மனதோடு மகிழ நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். மேல்நிலை வகுப்பு தமிழ் பாடத்திட்டத்தில் தொடரில் உள்ள பிழைகளை நீக்கி எழுதுக என்று ஒரு பகுதி வரும். அதில் ரங்கன் வெண்கலக்கடை வைத்திருக்கிறார் என்ற தொடரில் வரும் ரங்கன் என்பதை நன்னூலில் வரையறுத்தபடி அரங்கன் என்று தற்பவமாக எழுத வேண்டும். அதை விடுத்து தமிழாசிரியர்களுள் ஒரு சிலர் இரங்கன் என்று எழுதினால் என்ன என்று கேட்டதற்கான விளக்கமே இக்காணொளி. பிறமொழி சொற்கள் தமிழில் வந்து கலக்கும்போது ஒரு சில எழுத்து மாற்றங்களை செய்து வழக்கில் மேற்கொண்டு வருகின்றோம். அதுவும் குறிப்பாக வடமொழி சொற்கள் 2000 ஆண்டுகளாகவே தமிழில் வந்து கலந்துவிட்டன என்பதை தொல்காப்பியம், நன்னூல் உள்ளிட்ட இலக்கண நூல்களின் மூலம் நாம் அறிவோம். அவ்வாறு கலந்த சொற்களை தமிழ்படுத்தும் போது குறிப்பிட்ட வரையறைகளோடு கையாள வேண்டுமென்று நம் முன்னோர் கருதி கடிசொல் இல்லை காலத்துப்படினே என்றும் தற்சமம் தற்பவம் என்றும் இலக்கண விதிகளை வகுத்தனர். காரணம், காலத்திற்கேற்ப அவரவர்கள் விருப்பப்படி பிறமொழி சொற்களை கையாண்டு சொற்களுக்கான பொருட்குழப்பங்கள் ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதற்காகவே. மேலும் பிறமொழி சொற்களை பிரித்தறிவதற்காகவும் இந்த இலக்கண விதிகள் உதவும் என்று கூட சொல்லலாம். இப்போ தற்சமம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்ப்போம். அதாவது வடமொழிக்கும் தமிழ் மொழிக்கும் பொதுவாக உள்ள எழுத்துக்களால் ஆகி விகாரமின்றி எந்த விதமான வேறுபாடும் இல்லாமல் தமிழில் வந்து வழங்கும் வடமொழி சொற்களை தற்சமம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அதுக்கு உதாரணத்தை சொல்லி விளக்குறோம். அமலம், கமலம், காரணம், குங்குமம் இந்த சொற்கள் பார்த்திங்கன்னா தமிழில் எப்படி உச்சரிக்கிறோமோ அதே மாதிரி தான் உச்சரிக்கிறோம். வடமொழியிலையும் அப்படித்தான் உச்சரிக்கப்படுகின்றன. இப்படி வடமொழிக்கும் தமிழிற்கும் பொதுவாக வருகின்ற எழுத்துக்கள் உயிரெழுத்துக்களில் ஒரு 10 எழுத்துக்களும் மெய்யெழுத்துக்களில் ஒரு 15 எழுத்துக்களும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க நன்னூலில். அந்த மாதிரி வரக்கூடியதை தற்சமம், அதாவது தமிழுக்கும் வடமொழிக்கும் பொதுவாக ஒன்று போல் வருவன தற்சமம். அதுக்கடுத்தது தற்பவம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஆரிய மொழி, அதாவது வடமொழிக்குரியே சிறப்பு எழுத்தாலும் பொதுவும் சிறப்புமாகிய ஈரெழுத்தாலுமாகி திரிதல் போன்ற விகாரங்கள் பெற்று தமிழில் வந்து வழங்குவது அந்த வடமொழி தான் தற்பவம் அப்படின்னு சொல்கிறோம். இதில் என்ன அப்படின்னா, வடமொழி உச்சரிப்புகளுக்கு தகுந்தாற்போல எழுத்துக்கள் மாற்றமடைகின்றன. இப்போ சான்றுகளோட விளக்குனா இன்னும் எளிமையாக புரியும். அதாவது நகம், மேகம், விஷயம், பாஷை, ஷஷ்டி, ஸ்தலம், ஷபை, பங்கஜம், ஜடம், வருடம், அதை வருஷம், ஹரன், ஹரி, மாலா, இந்த சொற்கள்லாம் வடமொழி சொற்கள். இது தமிழில் வரும்பொழுது பார்த்திங்கன்னா நம்ம ந க இம் தமிழில் தான் எழுதுகிறோம். ஆனாலும் உச்சரிக்கும் பொழுது நகம், ஹ உச்சரிப்பு, HA அப்படிங்கிற அந்த ஒலிக்குறிப்பு தான் இதில் வருது. அதே போல் மேகம் அப்படிங்கும்பொழுது ஹ உச்சரிப்பு தான் வருது. நம்ம விஷயம் அப்படின்னு தமிழில் எழுதினாலும் ஷ அந்த உச்சரிப்பு தான் நம்ம உச்சரிக்கிறோம். இப்படி தமிழ் எழுத்தால் வந்தாலும் வடமொழி சொற்கள் அந்த மொழிக்குண்டான உச்சரிப்புகளில் மாற்றமடைகின்றன, விகாரமடைகின்றன. இப்படி வருவனவற்றை தான் நம்முடைய முன்னோர்கள் தற்பவம் என்று வகுத்துள்ளார்கள். அதில் பங்கஜம் அப்படிங்கிறத பங்கயம், ஜ வர்ற இடத்துல யா பயன்படுத்தலாம், இப்படி வரையறை வச்சிருக்கிறாங்க. இப்படி இந்த வடமொழிக்கென்றே உள்ள எழுத்துக்கள் தமிழில் இல்லாததால் அதற்கு தகுந்தாற்போல் எழுத்திலும் உச்சரிப்பிலும் மாற்றம் பெற்று தமிழில் வழங்குகின்றன. இப்போ நமக்கு முக்கியமானது என்ன அப்படின்னா பாடத்திட்டத்தில் உள்ளதை இப்போ சொல்கிறேன். பிறமொழி சொற்களாகிய வடமொழியிலிருந்து வந்த சொற்கள் ரங்கன், ரத்னம், ராமன், ரவி, ரோமம், ரோஹிணி, இந்த சொற்கள்லாம் தமிழில் வரும் பொழுது எப்படி தமிழ் எழுத்துக்களோடு மாறுபட்டு, அதாவது அந்த எழுத்துக்கள் எப்படி மாற்றமடைய வேண்டும் அப்படிங்கிறதான் இப்போ தற்பவமாக உள்ள இலக்கணம் நம்முடைய நன்னூலில் வகுத்தபடி இங்கே நான் உதாரணங்களோடு இங்கே சொல்கிறேன். இதில் ரேல ஆரம்பித்தா வடமொழி சொல் ரேல ஆரம்பித்திருந்தால் அதில் ஆனா, ஈனா, ஊனா இந்த மூன்று குறிலும் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது லேல ஆரம்பித்தா ல அந்த எழுத்தில் ஆரம்பித்தா ஈனாவும் ஊனாவும் இந்த குறில் வரும் அப்படின்னு இருக்காங்க. யால தொடங்கியிருந்தால் ஈ என்பது வரும் அப்படின்னு வரையறை வகுத்திருக்காங்க. அப்படி வரும் பொழுது தான் ரங்கன் அப்படிங்கிறத அரங்கன் அப்படின்னு சொல்கிறோம், ரத்னம் அப்படிங்கிறத அரதனம், அதே போல் ராமன் இராமன், ரவி இரவி, ரோமம் உரோமம், ரோஹிணி உரோஹிணி, அ, இ, உ இந்த மூன்று குறிலுமே ரகரத்திற்கு வரும் என்றும், லகரத்திற்கு லாபம் இலாபம், லட்சணம் இலக்கணம், லோபம் உலோபம், லோகம் உலோகம் இப்படி வரணும் அப்படின்னு சொல்லி நம் முன்னோர்கள் வரையறை செய்துள்ளார்கள். அதுபோல் யமன், அதை வந்து இயமன், யக்ஷன் இயக்கன், இப்படி இந்த வரையறைகளை மீறியும் ஒரு சில சொற்கள் மாறுபட்டும் வந்துள்ளன. அதுக்கு ஒரு சில உதாரணங்களும் நன்னூலில் கொடுக்கப்பட்டிருக்கு. யுக்தம் அப்படிங்கிறத உயுக்தம், யோகம் உயோகம், உ பெற்று வரலாம் அப்படின்னும் ஒரு சில விதிவிலக்காக வந்துள்ளன. எப்பொழுதுமே எங்கேனாலும் சரி விதிப்படி நடந்தால் நல்லாயிருக்கும். விதிவிலக்காக ஒரு சில தான் இருக்கும், அதிகமாக இருக்காது. எல்லாமே விதிவிலக்காயிட்டா அங்கே குழப்பம்தான் வந்து சேரும். அப்படித்தான் மொழியிலையும் சரி நம்ம வாழ்க்கையிலையும் சரி, விதி என்று விதித்திருந்தால் அதுபடி நாம் மேற்கொள்ளணும். விதி விலக்குகளையே நம்ம விதியாக எடுத்துக்கொண்டால் அங்கே குழப்பமும் பூசலும் தான் வந்து சேரும். அதனால் தமிழ் இலக்கணங்கள் வாழ்க்கை இலக்கணமாகவும் அமைகின்றன அப்படிங்கிறத ஏற்கனவே நம்முடைய விழியத்தில் நான் பதிவு செய்திருக்கிறேன். அதையும் கொஞ்சம் நினைவு வைத்துக்கொண்டு இப்போ இந்த தற்பவத்திற்கு எப்படி வருங்கிற அந்த நூற்பாவை இங்கே சொல்லி நிறைவு செய்கிறேன். ரவ்விற்கு அம்முதலா முக்குறிலும், லவ்விற்கு இம்முதல் இரண்டும், யவ்விற்கு ஈயும் மொழி முதலாகி முன் வருமே. இதை புரிந்து கொண்டால் இலக்கணத்தில் எந்த குழப்பமும் இல்லாமல் தெளிவாக நாம் மாணவர்களுக்கும் கற்றுத்தரலாம், நாமும் புரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.